அதனாலதான் பவுல் ஆபிரகாமினிடத்திலிருந்து இரண்டு நிருபங்கள் தோன்றினது. ஒன்று சீனாய் மலையில் தோன்றின ஆகாரிலிருந்து வந்தது, மற்றொன்று சியோன் மலையில் தோன்றின சாராளினிடத்திலிருந்து வந்தது. இப்ப இரண்டாவதை நிலைநிறுத்துவதற்கு முதலாவதை தேவன் அகற்றி போட்டார் அப்படிங்கிறார். இப்ப சீனாய் மலையிலிருந்து தோன்றின இந்த கற்பலகையிலிருந்து உண்டான நியாயப்பிரமாணம் மனிதனை குற்றவாளியாக தீர்மானிக்குது. நியாயப்பிரமாணம் அறியாத வரைக்கும் ஒரு மனிதன் தனக்குத்தானே நீதிமான், தனக்குத்தானே நல்லவன். ஆனா என்றைக்கு நியாயப்பிரமாணம் எனப்பட்டது வந்ததோ, நியாயப்பிரமாணத்தை ஒரு மனிதன் அறிகிறானோ, அன்றைக்கு அவன் தனக்குத்தானே குற்றவாளி மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு முன்பாக குற்றவாளியாக இருக்கிறான், தேவனுக்கு முன்பாக குற்றவாளியாக இருக்கிறான். ஆனா இந்த குற்றத்திலிருந்து அவன் விடுதலை ஆவதற்கு கர்த்தர் ஒரு பலியோடு கூட அந்த மனிதனுக்கு கிருபையை கொடுக்கிறார். இப்ப இன்றைக்கு நீங்களும் நானும் கற்கள் பேசுவதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா, அவருடைய சீசர்கள் பேசுவதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா என்பதுதான் முக்கியம். அப்ப எத்தனையோ இடங்களில கற்களின் நிமித்தமாகத்தான் இவ்வளவு உலகம் அறிவு பெருத்திருக்குது பாருங்க. மருத்துவமனைகள் அதிக அதிகமா பெருகிறதுக்கு பின்னாடி காரணம் என்ன? நல்லா படித்த டாக்டர்கள் வந்துட்டாங்க, அறிவு பெருத்துருச்சு, அதனால மருத்துவமனைகள் அதிகமாயிருச்சான்னா கிடையாது. வியாதிகள் அதிகரிக்க அதிகரிக்க மருத்துவர்களும் அதிகரிக்கிறாங்க, மருத்துவர்கள் அதிகரிக்க மருத்துவமனைகளும் அதிகரிக்கிறது. அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் கோர்ட்டு, கேஸு, லாயரு, இன்னும் நீதிபதிகள் இவங்கெல்லாம் அதிகமாகி கொண்டே இருக்கிறதுனுடைய பின்னணி என்ன? குற்ற செயல்களை குறைப்பதற்காகவா அப்படின்னு பார்த்தா கிடையாது. குற்றங்கள் அதிகமானபடியினாலதான் கோர்ட்டுகளும் அதிகமாகுது, வழக்கறிஞர்களும் அதிகமாகுது, இந்த வழக்கறிஞர்களுக்கு படிக்கக்கூடிய கல்லூரிகளும் அதிகமாகுது. அடுத்து காவல்துறை, எங்கெங்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் அதிகமா இருக்குதோ அங்கெல்லாம் குற்ற செயல்கள் குறைந்திருக்குதான்னு பாருங்க. குற்ற செயல்கள் அதிகமானதுனாலதான் காவல்துறையே அதிகமானது. இது எல்லாமே நியாயப்பிரமாணம் தண்டனையை குறித்து சொல்லப்படுகிறது. ஆனா இயேசு தண்டனையை வளர்த்துவதற்கு விரும்பல. தண்டனை இல்லாத ஒரு உலகம், சமாதானமான ஒரு உலகம், அன்பு நிறைந்த ஒரு உலகத்தை உருவாவதற்காகத்தான் சீசர்கள் பேசாதிருந்தார்கள் என்றால் கற்கள் பேசும் அப்படிங்கிறார்.
இப்ப கற்கள் வேதாகமத்துல அநேக இடங்களில வருகிறது. ஒரு கல்லிலே இருந்துதான் 12 கல்லுகள் உருவாகுது. அன்றைக்கு தகப்பனாலும் தாயாலும் கைவிடப்பட்டு வனாந்திரத்திற்கு தங்க இடம் இல்லாம தலைக்கு ஒரு கல்லை எடுத்து வைத்து படுத்திருந்த இந்த யாக்கோபை தேடி கர்த்தர் வருகிறார்.